அல்லாஹு தாலா மூமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு பேருபகாரம் செய்திருப்பதாகவும் தூதர் என்னென்ன பணிகளை செய்வார் என்பதை அல்லாஹ் சொல்கின்றான். வேதத்தை ஓதி காட்டுவதோடு தூதருடைய பணி முடிந்து விடாது. அந்த வேதத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், ஞானத்தை அதுக்கான விளக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அது தூதருடைய பணியாக இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்போ வேதத்தை ஓதி காட்டுவது என்றால் இறை திருக்குரான், ஞானத்தை அதற்கான விளக்கத்தை கற்றுக் கொடுப்பதுதான் ஹதீசுகள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குரான் என்று எதை நமக்கு சொன்னார்களோ அதுவும் இறை செய்தி. அதற்கான விளக்கமாக எதை நமக்கு ஹதீஸ்களாக சொன்னார்களோ அதுவும் இறை செய்தி என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் குறிப்பிடுகின்றான், ஒமா எந்திக்கு அனில் ஹவா, இந்த தூதர் தன்னுடைய சுய விருப்பப்படி எதையும் பேசுவது கிடையாது. மார்க்கம் என்ற பெயரிலே அவர் சுயமாக எதையும் சொல்ல மாட்டார்கள். இன்ஹுவ இல்லா வஹீயூஹா, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அறிவிக்கப்படக்கூடிய செய்தியை தான் அவர் மார்க்கம் இறை கட்டளை என்ற அடிப்படையில் மக்களுக்கு சொல்வார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்றான். இந்த இறை தூதர் முகமது நபி சுயமாக எதையும் சொல்ல மாட்டாங்க. சுயமாக சொல்ல மாட்டார் என்றால் மார்க்கம் என்ற பெயரிலே அல்லாஹ்வின் கட்டளை என்ற அடிப்படையில சுயமா எதையும் சொல்ல மாட்டாங்க. அவர்கள் மார்க்கம் என்ற பெயரில் அங்கு சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில் சொல்றாங்கன்னா அது இறைவன் புறத்திலிருந்து அவர்களுக்கு அருளப்பட்ட இறை செய்திதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த இறை செய்தி இறை தூதர்களுக்கு அல்லாஹு தஆலா மூன்று வகையாக அல்லாஹ் அருளுவான். ஒன்று, நான்கு வகையாக. ஒன்று, தூதரை அனுப்பி, அதான் மலக்கு என்ற அந்த தூதுவரை அனுப்பி தான் சொல்ல வேண்டிய செய்திகள் எல்லாம் சொல்லி அனுப்புவான். இப்படியும் இறைவன் புறத்திலிருந்து இறை தூதர்களுக்கு இறை செய்தி அருளப்படும். அதே போன்று தான் என்ன சொல்ல விரும்புகிறானோ அதை தூதருடைய உள்ளத்தில் அல்லாஹ் உதிக்க செய்வான். அதுவும் இறை செய்திதான். அதே போன்று அல்லாஹு தஆலா திரை மறைவுக்கு அப்பால் இருந்து பேசுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் பேசினானே அதே போன்று அதுவும் இறை செய்திதான். அதுபோன்று கனவுகள் மூலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதால் கனவில் தான் கண்டார்கள். அப்ப கனவு மூலமாகவும் இறை செய்தி இறை தூதர்களுக்கு அருளப்படும்.
அப்ப இந்த நான்கு வழிகளில் இறை செய்தி அருளப்படும். இப்ப திருக்குர்ஆனை பொறுத்தவரை அதனுடைய எழுத்துக்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அந்த எழுத்துக்களும் அந்த செய்தியும் முழுமையாக இறைவன் புறத்திலிருந்து அருளப்பட்ட இறை செய்தி. திருக்குர்ஆன் என்பது அதனுடைய நூத்தி பதினான்கு அத்தியாயங்களும் இறைவன் புறத்திலிருந்து அந்த வார்த்தையே அப்படி அருளப்பட்டிருக்கிறது. ஆனா ஹதீஸ்கள் என்பது வார்த்தைகள் என்பது இறைவன் புறத்திலிருந்து அருளப்படாது. அந்த செய்தி என்ன சொல்ல அல்லாஹ் விரும்புகிறானோ அதை அல்லாஹ் சொல்வான். அதை ரசூலுல்லாஹ் தன்னுடைய வார்த்தையில சொல்வாங்க. அதான் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்குள்ள வித்தியாசம். குர்ஆன் என்பது அந்த வார்த்தையே அல்லாஹ் புறத்திலிருந்து அருளப்பட்டிருக்கும். வஹி என்றால் குர்ஆன் எப்படி வஹியா இருக்கிறது, அந்த வார்த்தைகளை இறைவன் புறத்தில் அருளப்பட்டது. ஹதீஸ்கள் என்றால் அந்த வார்த்தைகள் அல்லாஹ் சொல்ல வேண்டிய செய்தியை உள்ளத்துல உதிக்க செய்வான், அல்லது கனவின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான், அல்லது திரைக்கு திரைமறைவுக்கு அப்பால் இருந்து அல்லாஹ் பேசுவான். இந்த வார்த்தைகளை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகளை வடிவமைத்து நிச்சயமாக ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அதான் ஹதீசுகள். அப்ப இப்படி நாம இந்த வஹி செய்தி இரண்டாக நம்முடைய கையில இருக்கிறது. இதை மட்டுமே நாம எடுத்து நடக்க வேண்டும். இதை தான் திருக்குர்ஆன் முழுவதும் அல்லாஹ் தஆலா பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபஆமினு பில்லாஹி வ ரசூலிஹின் நபியில் உம்மி இல்லதி யுமினு பில்லாஹி கலிமாத்திஹி. நீங்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளுங்கள், அதே போன்று எழுத படிக்க தெரியாத இந்த இறை தூதரை நீங்க நம்பிக்கை கொள்ளுங்கள். இந்த இறை தூதர் யுமினு பில்லாஹி கலிமாத்திஹி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிறார், அவனுடைய வார்த்தைகளை நம்பிக்கை கொள்கிறார். எனவே இந்த இறை தூதரை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், அவரை நீங்கள் பின்பற்றுங்கள், அந்த இறை தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள். அப்படி பின்பற்றினால் லஅல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள். அப்ப நேர்வழி என்பது திருக்குர்ஆனை எப்படி எடுத்து நடப்பது நேர்வழியோ, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைகளையும் எடுத்து நடக்கணும், அவர்களையும் நாம பின்பற்றணும். அதுவும் நேர்வழி என்று அல்லாஹ் சொல்கின்றார். அப்ப இந்த விளக்கத்தை நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வஹி என்பது ஒன்று திருக்குர்ஆன், அடுத்து அதற்கு விளக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் எதை மார்க்க என்ற பெயரில் சொன்னார்களோ, எதை செய்தார்களோ, எதை அங்கீகரித்தார்களோ அதுவும் இறை செய்திதான். ரசூலுல்லாஹ் சுயமா சில செய்திகள் சொல்லியிருப்பாங்க, மார்க்கம் என்ற அடிப்படையில் இல்லாம, அது இறை செய்தியில வராது. அதை நம்ம எடுத்து நடக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு சில ஆதாரங்கள் ஹதீஸ்களை பார்க்கலாம். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வராங்க. அப்படி ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு மக்காவாசிகளை பொறுத்தவரை அவர்களுடைய தொழிலாக வியாபாரம். அவர்கள் எல்லாருமே வியாபாரிகள். மக்காவாசிகளை பொறுத்தவரை வெளியில போய் வணிகம் செய்வாங்க, வெளி ஊர்களுக்கு வெளிநாடுகளுக்கு போய் என்ன செய்வாங்க, வியாபாரம் செய்வாங்க. அதுதான் அவர்களுடைய பொருளாதாரத்தை தேடக்கூடிய வழியாக இருந்தது. மதீனாவாசிகள், மதீனாவை சார்ந்த அந்த மக்கள் வியாபாரிகள் கிடையாது, அவங்க விவசாயிகள். அவங்க எல்லாருமே விவசாயம் செய்யக்கூடியவங்க. எதை விவசாயம் செய்வாங்கன்னா முக்கியமாக பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் தான் மதீனா வாசிகள். அப்ப ரசூலுல்லாஹ் இந்த விவசாயத்தை பத்தி ரசூலுல்லாஹ் கூடுதலா ஒண்ணும் தெரியாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் வியாபாரி. ரசூலுல்லாஹ் சின்ன வயசுல வியாபாரம் செஞ்சிருக்கிறாங்க. அபூ தாலிபோடு வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு வியாபாரம் செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இந்த விவசாயத்தை பத்தி முழு விளக்கம் ரசூலுல்லாஹ்க்கு கிடையாது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, மதீனாவுக்கு வந்த பிறகு அந்த சஹாபாக்கள் எப்படி விவசாயம் செய்யறாங்க, மதீனா வாசிகள் அந்த அன்சாரி தோழர்கள் எப்படி விவசாயம் செய்யறாங்க அதை ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. அந்த விவசாயம் செய்யக்கூடிய முறையை பார்க்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு நெருடல் ஏற்படுகிறது. அந்த விவசாயம் செய்யக்கூடிய முறையில ஒரு நெருடல். என்ன நெருடல்னா, அதாவது அல்லாஹு தாலா உலகத்துல எல்லாத்தையும் ஜோடியா அமைச்சிருக்கிறான். எதனால? இனங்கள் பலுகி பெருக வேண்டும் என்பதற்காக. அப்ப அது போன்று ஒரு பழம், அதாவது ஒரு பூ பூத்து காய் காய்த்து பழம் வர வேண்டும் என்றால் அதுல வந்து அந்த தாவர இனங்களையும் ஆண் பெண் என்று ஜோடி இருக்கிறது. அப்ப அந்த பொடி, அந்த மகரந்த சேர்க்கை அந்த தாவரங்களுக்கு இடையில் ஏற்படும். அதன் மூலமாக தான் காய் காய்த்து பழம் வரும். அப்ப அந்த மகரந்த சேர்க்கை ஏற்படுகிறது, அது இயற்கையாகவும் நடைபெறும். காற்று வீசுவதன் மூலமாக ஒன்றோடு ஒன்று ஒட்டி உராசும். அதே போன்று பூச்சிகள் இதெல்லாம் வந்து ஆண் பூல போய் உட்கார்ந்துக்கிட்டு அப்புறம் பெண் பூல போய் உட்காரும். அப்படி உட்காரும் போது அந்த காய் காய்த்து பழம் வரக்கூடிய ஒரு வழிமுறை, இதெல்லாம் இயற்கையா நடைபெறக்கூடியது. சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா செயற்கையா தாங்களே என்ன செய்யறாங்கன்னா அந்த ஒட்டு முறை மாதிரி செய்யறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு ஒரு நெருடலை அதை ஏற்படுத்துகிறது. அதாவது இயற்கையாக நடைபெறக்கூடிய ஒன்றை இவர்கள் செயற்கையாக செய்யறாங்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு அது ஒரு நல்லதா தெரியல, அது ஒரு சரியான ஒரு வழிமுறையா தெரியல. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க சஹாபாக்கள்கிட்ட, இதை செய்யாமல் இருந்தா நல்லா இருந்து நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி ஒரு செய்தியை சொல்றாங்க, இப்படி நீங்க வந்து ஒட்டுமுறை செய்றீங்க, இதை நீங்க விட்டுட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது சஹாபாக்களை பொறுத்த வரையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா உடனே எடுத்து நடக்கக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டளை போட்டாங்கன்னா உடனே செயல்படுத்தக்கூடியவர்களாக அந்த நபி தோழர்கள் இருந்திருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இப்படி சொன்ன உடனே என்ன செய்யறாங்கன்னா விட்டுறாங்க அந்த ஒட்டுமுறையை.
சஹாபாக்கள் விட்டுவிடுகிறார்கள். அப்ப அந்த வருடத்துல வந்து அந்த அறுவடை காலம் வருகிறது. அறுவடை காலம் வந்து பேரிச்சம்பழங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாவுக்கு போன உடனே இதை சொல்லல, ஒரு வருடம் ரெண்டு வருடங்கள் கழித்த பிறகு தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் அதை பார்க்கிறாங்க, அந்த பேரிச்சம்பழங்கள் ஏற்கனவே முன்னாடி உள்ள அறுவடையை பார்த்திருக்கிறாங்க. அப்ப அந்த வருஷம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த வருஷத்துல அறுவடையை பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு பேரிச்சம்பழங்கள். இதுவரை அதிகமா இருந்துச்சு, அந்த வருஷம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க, மா லி நஹ்லிக்கும், உங்களுடைய பேரிச்ச மரங்களுக்கு எல்லாம் என்ன நடந்துச்சு, ஏன் இந்த வருஷம் வந்து அறுவடை குறைஞ்சு போச்சு, ரொம்ப கம்மியா இருக்குது, கண்ணு போன வருஷம்லாம் ரொம்ப நிறைய இருந்துச்சு, இந்த வருஷம் ரொம்ப கம்மியா இருக்குது அப்படின்னு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க வந்து அதிகமா அதுக்கு வந்தது காரணம் அந்த ஒட்டு முறை நாங்க செஞ்சோம், அதனால பேரிச்சம்பழங்கள் அதிகமா வந்துச்சு. நீங்க வந்து அதை செய்யாம இருந்தா நல்லா இருக்குமே அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க சொன்னீங்க, நாங்க அதை விட்டுட்டோம், இந்த வருஷம் நாங்க அதை செய்யல, அதனால எங்களுக்கு அறுவடை குறைஞ்சு போச்சு அப்படின்னு சஹாபாக்கள் சொல்றாங்க. இப்படி சொன்ன உடனே தான் அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே ஒரு விளக்கம் கொடுக்கிறாங்க. என்ன விளக்கம் கொடுக்கிறாங்கன்னா, நான் ஒரு மனிதன், உங்களை போன்று நான் ஒரு மனிதன். நான் வந்து அந்த விவசாய முறையில் அந்த ஒட்டுமுறை விடுமுறை சொன்னது என்னுடைய அபிப்பிராயமாக தான் சொன்னேன், என்னுடைய கருத்தாக தான், என்னுடைய கருத்து, என்னுடைய அபிப்பிராயம், அது எனக்கு சரியா தெரியல, ஒரு நெருடலை எனக்கு ஏற்படுத்தியது, என்னுடைய கருத்தாக தான் சொன்னேனே தவிர இது இறைவனுடைய கட்டளை என்ற அடிப்படையில் நான் சொல்லல. அதனால உலக விஷயத்தை என்னை விட நீங்கள் தெரிந்தவர்களாக இருக்கிறீர்கள். மார்க்கம் என்ற பெயரில் நான் உங்களுக்கு ஒரு கட்டளை சொல்வேன் என்றால் நீங்கள் எடுத்து நடங்கள். அதே கட்டத்தில் உலகம் என்ற அடிப்படையில இது அல்லாம, மார்க்கம் என்று அல்லாம, வஹி என்பது இல்லாம நான் ஒரு செய்தியை சொன்னா பாருங்க, அது நல்லதா இருந்தா எடுங்க, இல்லையா விட்டுருங்க. ஏன்னா நான் ஒரு மனிதன், என்ன பிடிச்சிடாங்க. நான் சொன்ன ரசூல்லா சொன்னாங்க, ரசூல்லா சொன்னாங்க சொல்லி என்ன பிடிச்சிடாதீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஏன்னா நானும் உங்களை போன்ற மனிதன் தான், எனக்கு சில விஷயங்கள்ல சில கருத்துக்கள்ல சில அபிப்பிராயங்கள் வரும். அப்ப எனக்கு அது எனக்கு அது நல்லது மாதிரி தெரியும், உங்களுக்கு அது நல்லதா தெரிஞ்சா எடுத்துக்கிடுங்க, இல்லையா அதை விட்டுருங்க. ஆனா மார்க்கம் என்ற அடிப்படையில இறைவன் இதை சொல்லி இருக்கிறான், இறைவன் இப்படித்தான் கட்டளையிட்டிருக்கிறான் இப்படி என்று நான் சொல்வேன் என்றால் அதை எடுத்து நடங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையை ரெண்டா பிரிக்கிறாங்க. வஹி என்ற அடிப்படையில் எதை சொல்வேனோ அதை மட்டும் எடுத்து நடங்கள். வஹி இல்லாம என்னுடைய கருத்தாக எதை சொல்வேனோ அதுல நல்லதாக இருந்தா எடுத்து நடத்துங்க, இல்லையா விட்டுருங்க, நானும் ஒரு மனிதன் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தி பல முஸ்லிம் உட்பட பல ஹதீஸ் கிரந்தங்களில் இடம்பெற்றிருக்கிறது, ஆதாரப்பூர்வமான செய்தி. அப்ப இதுல நம்ம என்ன பார்க்கின்றோம்? அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனும் ஹதீஸும் இறை செய்தி. அந்த ஹதீசுகள் கூட அல்லாஹ்வுடையது மார்க்கம் என்ற பேர்ல எதை சொன்னாங்களோ அதை நம்ம எடுத்து நடக்கணும். அதான் ஹதீசுகள்.
அது அல்லாம அல்லாஹ்வுடைய சுயமா சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம எடுக்க வேண்டியதில்லை. இதை நம்ம தெளிவான ஆதாரமா பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்களுடைய மனைவிமார்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு விருந்து வைக்கிறாங்க. அந்த விருந்துல வந்து உடும்பு இறைச்சி கொண்டு வைக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி உடும்பு இறைச்சி கொண்டு வைக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்தவரையும் இப்ப நமக்கும் சில உணவு பிடிக்கும், சில உணவு பிடிக்காது. இப்ப சில பேருக்கு கோழிக்கறி பிடிக்காது, சில பேருக்கு ஆட்டுக்கறி பிடிக்காது, சில பேருக்கு மாட்டுக்கறி பிடிக்காது. இப்படி நம்மள வந்து நம்ம சில சில பேர் எல்லாத்தையும் சாப்பிடுவோம், சில பேருக்கு அதை எனக்கு ஒத்து வராது, நான் சாப்பிட மாட்டேன். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த உடும்பு கறி பிடிக்காது, உடும்பு கறி அவங்க சாப்பிட மாட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு உடும்பு கறி கொண்டு வைக்க ஏன் ரசூலுல்லாஹ்வுக்கு காரணம்னு சொல்றாங்க. அது வந்து மக்காவை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழக்கூடிய ஒன்று கிடையாது. அதனால அல்லாஹ்வுடைய தூதருக்கு நம்ம ஊர்ல இருக்கக்கூடியது கிடையாது, அது வெளி ஊர்கள் வெளிநாடுகள்ல உள்ளது. அதனால ரசூலுல்லாஹ்வுக்கு அது பிடிக்காது. நம்ம அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விருந்துல போய் இருக்கிறாங்க. அந்த விருந்துல உடும்பு இறைச்சி வைக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அது தெரியாது, அது வச்ச வைக்கப்பட்ட கறி உடும்பு கறின்னு தெரியாது. அதனால ரசூலுல்லாஹ் தெரியாதனால ரசூலுல்லாஹ் கொண்டு சாப்பிட போறாங்க. அப்படி சாப்பிட போகக்கூடிய நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய அந்த பெண்மணிகள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கு உடும்பு கறி, ஏன்னா ரசூலுல்லாஹ் தெரியும் ஏற்கனவே ரசூலுல்லாஹ்வுக்கு உடும்பு கறி பிடிக்காது அப்படின்னு தெரியும். அதனால அங்க இருக்கக்கூடிய சொல்றாங்க அல்லாஹ்வுடைய இது அது உடும்பு கறி, உடும்பு இறைச்சி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னோன்னு ரசூலுல்லாஹ் கையை எடுத்துறாங்க, சாப்பிடல. அப்படி அப்ப அந்த இடத்துல வந்து அல்லாஹ்வுடைய தூதரோடு ஹாலித் பின் வலீத் அவங்களும் இருக்கிறாங்க, ஹாலித் பின் வலீதும் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, இது ஹராமா, அப்படி சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாங்க. உடும்பு கறியை பொறுத்தவரை மார்க்கத்துல ஹலாலான ஒண்ணுதான், சாப்பிட்டுக்கலாம். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே இது ஹராம்லாம் கிடையாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சுயமாக எதையும் சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹ்க்கு பிடிக்கலன்னு சொன்னால அதை ஹராமாக்க முடியாது, அல்லாஹ் அதை சொல்லணும். அப்ப இறைவன் அதை ஹலால் என்று சொல்லி இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னா இது எனக்கு விருப்பம் இல்லை, அதனால சாப்பிடுறது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே காலித் வலீத் செய்யனா ரசூலுல்லாஹ்க்கு வைக்கப்பட்ட அந்த கறியும் தான் எடுத்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வைக்கப்பட்டதையும் சாப்பிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வைக்கப்பட்ட அந்த உடும்பு கறி சேர்த்து என்ன செய்யறாங்க, காலித் பின் வலீத் சாப்பிட்டு சாப்பிடுகின்றார். அப்ப இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் கூட இறை செய்தியாக எது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அருளப்பட்டதோ அதை தான் பின்பற்ற வேண்டும், அதை தான் கட்டாயம் எடுத்து நடக்கணும் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்களே தவிர, அப்ப இப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த நிலை என்றால் வஹியே அருளப்படாத ஒரு மனிதருடைய கருத்தை எடுத்து நடக்கலாமா? ரசூலுல்லாஹ்வை பொறுத்தவரை வஹி அருளப்படக்கூடிய ஒரு மனிதர், அவர்களுக்கு அல்லாஹ் திருக்குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமா அல்லாஹ் அருளி இருக்கிறான். அதே போன்று மார்க்கம் என்ற அடிப்படையில் அவங்க பல்வேறு செய்திகளை அது இறைவன் புறத்திலிருந்து பெற்று சொல்லி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வஹி அருளப்பட்ட ஒரு மணி ஒரு மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை ரெண்டா பிரிக்கணும்னு சொல்ல சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதரை தவிர இந்த சமுதாயத்துல மார்க்கம் என்ற பெயரில் யாருக்கும் இறை செய்தி வராது. ஏன்னா அவங்க தான் தூதர். தூதர் மட்டுமில்ல, கடைசி தூதர், இறுதி தூதர். அப்ப இறுதி தூதர் என்றால் அவர்களுக்கு பின்னால் மார்க்கம் என்ற பெயரில் யாருக்கும் கட்டளைகள் வராது. ரசூலுல்லாஹ்வே சொல்றாங்க, இப்ப கனவுகள் என்பது நபித்துவத்தில் நாற்பதுல ஒரு பங்கு, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு, ஒன்னே ஒண்ணு பாக்கி இருக்கு. என்னது? நாம காணக்கூடிய நற்செய்தி. இந்த கனவுகள் கூட நற்செய்தினா என்ன? மார்க்கம் என்ற பெயரில் கட்டளைகள் கனவு மூலமா வராது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எதிர்காலத்துல ஏதாவது நல்லது நடக்கணும்னு நல்லா நாடி இருந்தா அதை கனவின் மூலமா நல்லா காட்டுவான். இப்ப நமக்கு வந்து ஒரு ஆளுக்கு குழந்தை இல்லை, அவர் குழந்தை பாக்கியத்தை வேண்டாரு. அவர் இப்படி வேண்டாருன்னா ஒண்ணு ஒரு பொம்பளை பிள்ளை வேண்டாருன்னா அல்லாஹ் ஆம்பளை பிள்ளை மாதிரி பிறக்கிற மாதிரி காட்டுவான். இதே மாதிரி அதே மாதிரி ஒருத்தர் வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறாரு, இந்த மாதிரி அவர் பெரிய அளவுல ஆகிற மாதிரி பிற்காலத்தில் நடக்கிற மாதிரி அந்த கனவு மூலமாக ஒரு பெரிய கோடீஸ்வரர் மாதிரி, ஒரு வியாபாரி மாதிரியோ அல்லது ஒரு பெரிய படிப்பு படித்தவர் போன்றோ அந்த கனவு வரும்னா அது போன்று நடக்கும், அல்லது அதே நடக்கலாம், அல்லது அது போன்று ஒரு விஷயம் நடக்கலாம். இது மட்டும்தான் பாக்கி இருக்கு, இது எல்லாம் முடிஞ்சு போச்சு. இறைவன் புறத்திலிருந்து எந்த ஒரு மனிதருக்கும் எந்த ஒரு இறை செய்தியும் மார்க்கம் என்ற அடிப்படையில் அருளப்படாது. அப்ப இதை நாம தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப நம்ம சமுதாயத்துல வந்து முஸ்லிம் சமுதாயத்துல இதை சரியா புரிந்து கொள்ளாத காரணத்தினால் மார்க்கம் என்ற பெயரில் இந்த குர்ஆனையும் ஹதீஸை பின்பற்றுவதை விட்டுவிட்டு மற்றதை எல்லாம் மார்க்க ஆதாரமாக்கி பின்பற்றுகிறார்கள். அதுல அதிகமான மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒண்ணு மதுஹபுகள். இந்த மதுஹபை பின்பற்றக்கூடிய கலாச்சாரம் பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்குது. மதுஹபுனா என்ன அப்படின்னா, இந்த மதுஹப் என்ற வார்த்தைக்கு வந்து அர்த்தம் வழிமுறை, செல்லும் இடம். நம்ம செல்லக்கூடிய இடத்துக்கு மதுஹப் என்று சொல்வார்கள். நம்ம மது தஹபனா சென்றான், அதுஹபுனா நான் செல்கிறேன், மதுஹபுனா செல்லக்கூடிய இடம். இப்ப மஸ்ஜிதுன்னு சொல்றோம். மஸ்ஜித்னா என்ன? சஜிதா செய்யக்கூடிய இடம் அர்த்தம். சஜத அப்படின்னா சஜிதா செஞ்சான், சஜதா அப்படின்னா சஜிதா செஞ்சான். இந்த மாதிரி வார்த்தையில வந்து மஸ்ஜித், மஸ்ஜித் என்ற வார்த்தைக்கு நேரடி அர்த்தம் என்னன்னா சஜிதா செய்யக்கூடிய, சிரம் பணியக்கூடிய இடம் அப்படின்னு அர்த்தம். அதனால பள்ளிவாசல்ல வந்து நம்ம சிரம் பணியினாலேயே மஸ்ஜிதுன்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மதுஹப் அப்படின்னா செல்லும் இடம். இன்னும் தெளிவா நம்ம புரிய வேண்டும் என்றால் மதுஹபுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு.
அந்த அர்த்தம் எப்படிப்பட்ட அர்த்தம்னா, அதை சொன்னா என்னடா இப்படியும் அர்த்தம் இருக்கா அப்படின்னு. பாத்ரூம், கழிவறை இருக்குதே, கழிவறைன்னு ஒரு அர்த்தமும் அதுக்கு இருக்கு. அபூதாவுத் என்ற ஹதீஸ் கிரந்தத்துல முதல் ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் கழிவறைக்கு செல்ல நாடினால் தூரமாக செல்வார்கள் என்று வரும். முதல் ஹதீஸா தான். அதுல என்ன வார்த்தைன்னா மதுஹபும் தான் வரும். மதுஹபுக்கு ரசூலா செல்ல போனா போனாங்கன்னா தூரமா போவாங்க. அந்த மதுஹபுக்கு இந்த மதுஹபு அர்த்தம் கிடையாது. அந்த மதுஹபுக்கு என்ன அர்த்தம்னா கழிவறை, டாய்லெட் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த இந்த மதுஹபு டாய்லெட் நம்ம சொல்லல, அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. இந்த வார்த்தைக்கு மதுஹப் என்றால் செல்லுமிடம், வழிமுறை, கழிவறை, இப்படி பல அர்த்தங்கள் இருக்கிறது. இதுல வந்து ஒரு அறிஞர் குர்ஆனிலும் ஹதீஸிலிருந்தும் ஒரு கருத்தை எடுத்து சொல்வாங்கன்னா அதான் மதுஹப், அவருடைய வழிமுறை. இப்போ இமாம் ஷாஃபி, இமாம் அபு ஹனீஃபா அவங்க வந்து அந்த குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஒன்றை ஆய்வு செய்து எடுத்து சொன்னார்கள் என்றால் இது இமாம் ஷாஃபி மதுஹபு, இது இமாம் ஹனபி மதுஹப்னு சொல்றோம்னா அபு ஹனீஃபாவுடைய மதுஹப் என்றால் அவர் இந்த கருத்து சொல்லி இருக்கிறாங்க, இது அவருடைய வழிமுறை, இது இமாம் ஷாஃபி இமாமுடைய வழிமுறை அப்படின்னு அதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஆனா இந்த மதுஹபை வந்து நம்ம வந்து அப்படியே பின்பற்றக்கூடாது. இப்ப அன்னைக்கு வாழ்ந்த அந்த அறிஞர்கள், இமாம் அபு ஹனீஃபாவா இருக்கட்டும், இமாம் ஷாஃபியாக இருக்கட்டும், இமாம் மாலிகா இருக்கட்டும், அகமது இப்னு ஹம்பலா இருக்கட்டும், இன்னும் நிறைய அறிஞர்கள். இந்த அறிஞர்கள் அன்றைக்கு காலத்தில் வாழும் பொழுது அவங்களுக்கு கிடைத்த அந்த குர்ஆன் ஹதீஸில் இருந்து சட்டங்களை ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறார்கள். இதுல வந்து சரியானதும் இருக்கு, தவறானதும் இருக்கு. இந்த மதுஹபை எப்படி பின்பற்றாங்க? இன்னைக்கு வந்து கண்மூடித்தனமா முழுமையா பின்பற்றாங்க. அது சரியானதா? அதாவது எந்த ஒரு எந்த ஒரு ஆள் ஒரு கருத்தை சொன்னாலும், நம்ம தௌஹீத் ஜமாத்துல ஒரு கருத்தை சொல்றாங்க, சொல்லியாச்சுன்னா அப்படியே நம்ம எடுத்து நடக்கூடாது. அந்த தௌஹீத் ஜமாத்துல சொல்லக்கூடிய அந்த சட்டம் குர்ஆனை வச்சு உரசி பார்க்கணும், சரிதானா, இவங்க சொன்னதுக்கு கரெக்டா ஒப்பா இருக்குதா அப்படின்னு பார்த்து தான் பின்பற்றணும். அது யார் சொன்னாலும் சரி. அப்ப இமாம் ஷாஃபி அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாங்கன்னா அந்த கருத்து குர்ஆன் ஹதீஸை வச்சு ஆய்வு உரசி பார்க்கணும். இவங்க சொன்ன அந்த கருத்து குர்ஆனில் இருக்கிறதா அல்லது அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லி இருக்கிறாங்களா அப்படின்னு நம்ம உரசி பார்த்து தான் பின்பற்றணும். ஆனா இதை வந்து கண்மூடித்தனமா என்ன செய்யறாங்க, முழுமையா பின்பற்றுறாங்க. அப்ப இது சம்பந்தமான கூடுதல் விளக்கங்களை இந்த மதுஹப்னு சொல்றது கண்மூடித்தனமா இன்னைக்கு என்ன செய்யறாங்க, ஆய்வு எல்லாம் பாருங்க. என்ன சொல்றாங்கன்னா, நமக்கெல்லாம் ஆய்வு செய்யக்கூடிய அந்த திறன் இல்லை, அவங்க ஆய்வு செஞ்சு சரியா தான் இருக்கும், அவங்க என்ன தப்பாவா செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்துக்காக தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மார்க்கத்துக்கு அவங்க என்னென்ன ப பணிகளை செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, அப்ப அவர்களை விட நாம பெரிய அறிவாளியா அந்த மாதிரி ஒரு சொல்லி மதுஹபுகள் அப்படியே என்ன செய்யறாங்க, பின்பற்றக்கூடிய நிலை சமுதாயத்தில் இருக்கிறது. எனவே நாம் இதில் என்ன புரிந்து கொள்ள என்றால், மதுஹபுகளை நம்ம முழுமையாக பின்பற்றுவது கூட.
இதை வந்து நாம சொல்லல, அந்த மதுஹப் இமாமுகளே அப்படிதான் சொல்றாங்க. இமாம் ஷாஃபியா இருக்கட்டும், இமாம் அஹமது பின் ஹம்பலா இருக்கட்டும், அபு ஹனிஃபாவா இருக்கட்டும், எல்லா இமாமுகளும் இப்படிதான் சொல்றாங்க. இது சம்பந்தமான ஆதாரங்களையும் அதே மாதிரி மதுஹபுகள்ல குர்ஆனுக்கும் நபி வழிக்கும் முரணான எத்தனை சட்டங்கள் குவிந்து கிடக்கிறது, அதையும் நம்ம ஒரு ஒரு சில சட்டங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதுக்கான விளக்கங்களை வரக்கூடிய வாரத்தில் அறிந்து கொள்வோம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.